ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கொண்டபாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயத்தில் பக்தர்களின் பயன்பாட்டில் உள்ள ரோப்கார் பராமரிப்பு காரணமாக மூன்று நாட்களுக்கு இயங்காது என ஆலய நிர்வாகத்தினர் அறிவிப்பு. நூற்றி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றானது சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயம். இத்திருக்கோவில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து படிகள் கொண்டது. பக்தர்கள் நரசிம்மரை தரிசிக்க வேண்டும் என்றால் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து படிகள் ஏறிச் சென்றுதான் நரசிம்மரை தரிசனம் செய்ய வேண்டும். இத்திருக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்தும் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து நரசிம்மரை தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்நிலையில் முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் படியேறி நரசிம்மரை தரிசனம் செய்ய முடியாததால் பக்தர்கள் ரோப்கார் அமைக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் பக்தர்களின் கோரிக்கை ஏற்று இத்திருக்கோவிலுக்கு ரோப்கார் அமைத்திட இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இந்நிலையில் பணிகள் முடிவு பெற்று கடந்த ஐம்பது நாட்களுக்கு முன்பாக ரோப்கார் சேவையை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பக்தர்கள் சுமார் தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் பேர் வரை ரோப்காரில் சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் காரணமாக யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் உள்ள ரோப்கார் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாட்கள் இயக்கப்பட மாட்டாது என ஆலய நிர்வாகம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் முடிவடைந்து பின்பு மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் வழக்கம் போல் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு ரோப்கார் சேவை துவக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.